ஏ பெட்டிக்காரங்களே, நான் உடம்பு சரியாமே வந்திருக்கிறேன்.
இல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம்
ஏ அப்பா பீஸ் எல்லாம் பயங்கரமா பிறகு. அப்புறம் மாமா விசாரிக்கிறீங்களா?
இது வந்து விசாரிக்கிற பாட்டுமா?
நலமாவே விசாரிச்சா எல்லாருக்கும் நலம். அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் என்ன பத்தி அப்போ நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாம் பனியில பதத்து போய் கிடக்கும். என்ன பண்றது, போக போக சூடு ஏத்திக்கலாம். என்னை பெத்த ஆத்தா அப்படியே கலகலகலன்னு சிரிக்குது. அட்டே எங்க அப்பா பச்சை தவுக்க தாக்கு. இன்னைக்கு விடிய விடிய ஏந்திருச்சா என்ன சொல்லவும் சுடிதார் ஏந்திரிக்குதுண்டா. ஆயா உட்காரு, நானா விளம்பரப்படுத்தி புடுவேன். சரி அப்புறம் அண்ணே வந்த வேலைக்கு போலாம். ஏன்னா இப்பவே மணி பன்னெண்டு, இன்னும் எவ்வளவு கிடக்குது, அதனால போலாமா?
பன்னெண்டு.
வச்சுக்க உன்னை மட்டும் மனசுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணு இல்ல.
வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா உன்னை மட்டும் மனசுக்குள்ள சத்தியமா மனசுக்குள்ள ஒண்ணு இல்ல. சுகங்க விட்டு போற சுகங்க விட்டு போற ஒண்ணு புள்ள சின்ன புள்ள ஒண்ணு இல்ல. வச்சுக்கவா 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 உன்னை மட்டும் மனசுக்குள்ள இல்ல ஒண்ணு இல்ல.
சிகவா சிகவா
என்ன கதை வேணும் சொல்லி தருவே, எந்த வித வேணும் அள்ளி தருவே.
என்ன வர வேணும் சொல்லி தருவேன்.
என்ன கதை வேணும் சொல்லி தருவே, எந்த வித வேணும் அள்ளி தருவே. கட்டி விட்டு கைய கொட்டடையா கட்டுக்குதான் பாவையே.
போடு.
வச்சுக்கவா உன்னை மட்டும் மனசுக்குள்ள சத்தியமா மனசுக்குள்ள ஒண்ணுயிலே. இங்க ரொம்ப சாரை கொஞ்சி வரவா, திரும்ப போலே கூடே வரவா போட.
கொண்டு வரவா, ரொம்ப போல கூட வரவா.
இங்க ரொம்ப சாரை கொஞ்சி வரவா, திரும்ப போலே கூடே வரவா. கட்டு விரலாதே கட்டழகியா கண்ணு தொடரே.
கண்ணால கண்ணால குத்தாத நீ என்ன
நீ என்ன
இல்லாத இருப்பால இடிக்காத நீ என்ன
நீ என்ன கிடத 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 கிடத்தா.
ஊரை விட்டு ஊரை வந்து காதல் தீரை பண்ணாதீங்க. நேர கெட்டு போனது மாமா.
உங்க பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி,
அண்ணாத்த ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ,
இது தென்னாட்டு வேகதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ,
அண்ணாத்த ஆடுறா
இது தென்னாட்டு வேகதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
ஆத்தோரமே குருமாடு
அத போட்டா தான் நமக்கு சாப்பாடு.
ஆடினா ஆடினே அண்ணாத்த ஆடுறா என்ன வேகதா.
வீரண்டா வீர ஒத்துக்கோ ஒத்துக்கோ, நீ ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
பொதுவாக எம்மனது தங்கம் போட்டிக்கிட்டு வந்து விட்டா சிங்கம்.
தங்க சிங்க
கலைமணி பொதுவாக எம்மனது தங்கம் போட்டிக்கிட்டு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுவோம் என்னாலும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த காணுவோம். உன்னை எப்போது பார்த்த புள்ள போடு.
நீ அப்போது பார்த்த புள்ள அடையாள தெரியவில்லை.
ரப்ப ரப்பா ரப்ப ரப்பா
நீ அப்போது பெருமாள் நாடகம் அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை.
ஆமா ரப்ப ரப்பா
என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா பொண்ணையே சொல்லு என்னான்னு புரியவில்லை, ஓ போத தெரியவில்லை.
தெரியல.
நான் அப்போது பார்த்த புள்ள. நேரம் இருந்தா இழுத்து கூட தான் செய்யலாம்.
ஆனா நேரம் இல்லையே.
நேரம் இல்லாம போயிடுச்சு. நாங்க ஊருக்கு வந்தது ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
ஆனா நாடகம் ஆரம்பிச்சது பதினோரு மணி.
நாங்க ஆரம்பிச்சது எப்ப? அது சாமி அழைச்சி சாமி கும்பிட்டு மாவிளக்கு எடுத்து வரணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளாம் தாயாரத்தான் இருந்தோம்.
ஆஹ் தாயா இருந்தீல.
நல்ல வேளை பேசாம இருக்கியா மொட்டை. ஓ வாயில விழுந்தா எது விளங்குது? தயாரா இருந்தா. அதனால காலதாமத காரியம் கேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஒரு தடவை செஞ்சாலும் அதைத்தான் செய்ய போறோம், ஓயாம செஞ்சாலும் அதைத்தான் செய்ய போறோம்.
ஆமா ஆமா.
அதனால இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன வரும் அவங்க ஆர்வம் குறையக்கூடாது.
சரி
அதனால இடத்துக்கு வந்துடலாம். அதனால நம்மளால விடலாமா?
கூப்பிடுங்க பாப்பா.
எப்பா யாரு எல்லாம் பேசாம நாளா ஒழுக்கமான புள்ள, நாளா காப்பு கட்டியிருக்கேன் கோவிலுக்கு. டேய் மாப்பிள்ள நீ உட்கார, டேய் நீ ஏந்திருச்சா?
ஏய் ஒழுங்கா உட்கார், இல்ல குஞ்ச கடிச்சு வச்சு போடுவேன்.
ஏப்பா ஊருக்குள்ள எனக்குன்னு ஒரு சில நல்ல பேருக்கு கெடுத்து விட்டு போயிடாதப்பா கலைமணி. ஐயோ கோவில்பட்டில இருந்து கார்ல வர்ற ஐயா பாரு, என்னையும் பாரு, என் வீட்டு இதையும் பாருன்னு. அதனால ராமலிங்க மாமா
அவர் ரெடி ஆயிட்டாப்ல, கூப்பிடுங்க.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்,
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் என்னன்னு சொல்லி தொலைங்கியா?
என்ன இருக்குது என்னன்னு
என்கிட்ட இருப்பதெல்லாம் அது இல்லைன்னா நாடகத்தை கூப்பிடுவேன் நீ எல்லாம். அன்பான பொண்ணுதான், அழகான பொண்ணு.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், இதை யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். பல்பொடி பல்பொடி ராமலிங்கா பல்பொடி. ஒண்ணு வாங்கினா ரெண்டு இலவசம். பல்பொடி வாங்கினா பிரசன் ஆக்கு போடுறது இலவசம். ஆங்கிலத்துல சொன்னதாங்க டங் கிளீனர், தமிழ்ல சொன்னா போடுறது.
நாக்கு போடுறது.
வாக்கு சுத்தமா இருக்கும்.
டேய் தம்பி, உங்களுக்கு நாக்கு போடுறது வேணுமா? வேணுமாடா?
ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியுது. முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஓப்பனா மனசை திறந்து ஓப்பனா விசாரிப்போம்.
கேப்பான் ஓப்பனா.
இப்பெல்லாம் ஓப்பனாவே வேண்டாம், எல்லாம் புகார் புகாரா வருது. ஹாய், நீ ஆய் போன என்ன போங்கட்டி என்னைய டுபுக்கு.
காலையில போயிட்டு வந்துட்டேன்.
ஹாய்,
மதியம் ஒரு தடவை போனேன், மதியம் ஒரு தடவை போனேன்.
யாரு போனா? மதியம் ஒரு தடவை போனீங்க, அப்புறம் இறங்க முடிச்சவனே நீ போன என்ன போங்காட்டி என்ன ஒரு மரியாதைக்கு ஹலோ அப்படி பிய தின்ன மாதிரி பேசுறா இழுச்சா புண்ணாக்கு.
இன்னும் காலையில தான். ஹாய் வணக்கம் வணக்கம் அப்படி சொல்றீ. நார புண்டை வாயில நல்லா வந்துடும்.
நல்லா சிரிக்கடா மாப்பிள்ள, கெக்க மக்க கெக்க மக்கன்னு சிரிடா.
பேச்ச குறை முதல்ல.
விடிகிற வரைக்கும் இந்த பதினஞ்சு பேர் ஏந்திரிச்சிங்க என்ன ஆகும்?
கலவர புண்டாகணும், கலவர புண்டாகணும்.
நல்லா சொல்லி தொலையா, நீ ஒழுங்கா பேசுனதே அப்படி சொல்லு.
எவ்வளவு பெரிய தொழிலா இருந்தாலும் சமாளிப்போம். அப்படி கேளு.
லவடைக்கா
பால் பால் நோ பால்.
அம்மா யார் நீங்க, எங்க தெரியுங்க?
நான் உள்ள இருந்து வர்றேன்.
எல்லாருக்குமே தெரியும், எல்லாம் கொட்டாய்க்குள்ள இருந்து வரணும்னு.
இது மேடை மாத்தியாச்சு, தேவையெல்லாம் பேசக்கூடாது.
அப்படியா? அதிகமா பேசக்கூடாது.
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
பொம்பளை மட்டும் நீ பேசியா?
ஆம்பளை தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
தம்பி ஒரு டேப் இருந்தா எடுத்துருவா, அளந்துக்குவோம் யாருக்கு பெருசா இருக்குன்னு. மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
யாரு இன்னைக்கு என் மாப்பிள்ளைங்க தீர்ப்பு தான் பெரிய தீர்ப்பா இருக்கணும்.
நான் பஸ் ஓட்டுவேன். தீர்ப்ப சொல்லாத, தீர்ப்ப சொல்லு.
தீர்ப்பு கழுவிட்டு கழுவி ஓட்டுவியா?
நான் பஸ் ஓட்டுவேன், நீ ஓட்டுவியா? நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
ஓட்டுவேன், ஓட்டு ஓட்டுவேன், ஓட்டுவேன், ஓட்டுவேன்.
கை கொடுமா. கழுதையை ஓட்டிருந்தா நான் எல்லாம் உனக்கு கொசு மாதிரி.
ஆமா, நீங்களா எனக்கு என்னது நாலு.
ஆத்தாடி எத்த தண்டி. கழுதைக்கு எத்தனை காலு? பொட்டை கழுதைக்கு நாலு காலு.
ஆமா, உனக்கு தானே தெரியும்.
கிடா கழுதைக்கு எத்தனை காலு? கிடா கழுதைக்கு அஞ்சு காலுமா.
அப்படியா?
நாலு மூலை நாலு கால் இருக்கும்.
ஓஹோ, ஏய்
கீழே குனிஞ்சு பாரு, நடு ஒரு மூர்த்த கால் இருக்கும்.
உன் மூத்தாக்களை கொண்டு எங்கிட்டாவது விடு. ஆளு முகர
பெரிய வெண்ண மாதிரி பேசுற வெண்ண போ வெண்ண.
அதிக பெருசு இலக்கண கருப்புனா நீ.
நீ வெண்ண, முக்கா வெண்ணம், தங்கச்சி வேணும், நாத்தனா வேணும், குழந்தையா வேணும், உம்மா வெண்ண,
இன்னும் என் குடும்பத்துல இன்னும் யாராவது விட்டு போனா எல்லாரையும் கூப்பிடு.
பொம்பளை வெண்ண நான் நிரூபிக்கிறேன்.
எப்படியா சொல்லுவ?
பாப்போமா?
எப்படி சொல்லுவ?
வெண்ண எதுல இருந்து வரும்?
தயிர், மோரு, பாலு.
தயிர், மோர், பால்.
ஆமையா.
மாட்டுக்கு எந்த இடத்துல இருந்து வரும்?
மாட்டு காம்புலேந்து நாலு.
மாட்டுக்கு எத்தனை காம்பு? உனக்கு தெரியல. மைக்க மாத்து.
மைக்க பாத்துமா, மைக் சரியில்லை.
பால் எதுல இருந்து வரும்?
பெரிய பெரிய உலகமாக நடிப்புக்கார.
பால் எதுல இருந்து வரும்?
பால் காம்பு நாலு.
மாட்டுக்கு எத்தனை காம்பு? உனக்கு
என்னடா இன்னைக்கு ஒரு முனிவர் நன்மைக்கு.
மைக்கு மைக்கு எல்லாம் தீ மைக்கு. தீ மாதிரி இருக்கணும், அதான் தீ மைக்கு.
நன்மை. ஆமா ஆமா. கேள்வி.
பசு மாட்டுல இருந்து பால் வருமா? காளை மாட்டுல இருந்து பால் வருமா?
பசுமாடுதாயா?
பசு மாடுங்கிறது ஆணினமா பெண்ணினமா?
பெண் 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 பெண்
பால் கொடுக்குற ஆனா பொண்ணா? அப்ப நீ தானே வேணா என்னை பொண்ணு இருக்க போட்டனா?
பெண் மாட்டுல சும்மா என்ன பண்றது எனக்கு பாரு.
அடிக்கடி நீ என் கை வைக்கிற நெஞ்சில நீ வைக்கிற மாதிரி நான் வச்சா என்ன ஆகும்?
நீ வச்சுனா பத்தாயிரம் ரிப்போர்ட் போடணும்.
அதுதான் எப்பவுமே ஒரு விஷயம் பாத்தியா, ஆம்பளை எப்பவுமே அவசரப்பட மாட்டான்.
என்னங்க? சரிங்க.
நின்னு நிதானமா செஞ்சா அடுத்த வருஷம் வரைக்கும் யாவும் இருக்கிற மாதிரி தொழில் பண்ணணும்.
நீங்க யார போட்டு செய்வீங்க? யாரா இருந்தா என்ன, அந்நேரத்துக்கு கிடைச்சா போதும், எப்படியோ செஞ்சா சரின்னு செய்வீங்க.
நீங்க அவசரப்பட்டு லாபக்குன்னு கை வச்சிருவீங்க. அதெல்லாம் வேற ஆளுக்குமா, நம்மளாம் நினப்பு இருக்கிற மாதிரி வச்சிடணும்.
கைகுடியா நம்பர் ஒன் நீதான், நாடக உலகத்திலே சிறந்த நல்லவே அப்படின்னு சொல்றியா?
நம்ம எப்பவுமே சரியா இருக்கணும். எதுல ஆஹ் நல்ல பேர் வாங்க ரொம்ப நாள் ஆகும், கெட்ட பேர் கொஞ்ச நேரத்துல வாங்கிடுவோம்.
ஆமா.
அவரை மட்டும் சொல்றேன், என்னைய விட்டுட்ட பத்தியா?
நீ ரொம்ப ஒழுக்கமான ஆளுதான்.
ஐயோ, எனக்கு முன்னாடி உனக்கு நம்பரே இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
நீதாயா வாத்தியார பேசாம இருயா.
இல்ல இல்ல நம்பர் கண்டுபிடிக்க முடியாம கோளாறா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா ஒன்னா நம்பர் ரெண்டு கொடுத்துட்டாங்க, அதுக்கு முன்னாடி ஒண்ணுன்னா ஜீரோ தான், வேற வழி கிடையாது.
எல்லாம் அவுட்டா பாடுறா வருது. ஆமா, இருந்துட்டு போகுது.
ஒண்ணுக்கு முன்னாடி ஜீரோ.
ரெண்டு ஒண்ணுக்கு முன்னாடி. ஆமாங்க.
அந்த ஒண்ணுக்கு இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் போய் அடி நானா வேணாம்.
இந்த பக்கம் வந்தா ஏ வந்தா நீ போய் இப்பதானே அடிச்சுட்டு இருக்க, மரியாதை கெட்டு போயிடா.
பத்துமா ஒண்ணு இந்த பக்கம் ஜீரோ இருந்தா ஒண்ணு, ஜீரோ உங்ககிட்ட வந்தா அந்த பக்கம் ஒரு ஜீரோ வந்தா அந்த பக்கம் ஜீரோ வந்தா அந்த பக்கம் ஜீரோ வந்தா ஜீரோவாவே போயிடக்கூடாது.
இந்த பக்கம் இருந்தா ஆமா ஆமாங்க பத்துங்க. என்ன நூறு ஆயிரம்? பெரிய கணக்கு பேர நீ இந்த கணக்கு எடுத்துட்டு எங்க மாப்பிள்ளைக்கெல்லாம் தெரியாது சொல்லி கொடுத்துருக்க.
தேவையெல்லாம் பேசாத, நான் ரொம்ப கோபக்காரன், என்னை பத்தி தெரியாது உனக்கு.
ரொம்ப அதிகமா பேசாத. நானும் கோபக்காரி. ஏ ராமலிங்கம், என்ன என்ன மணப்பாறை ராமலிங்கனா எங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா?
போனே உமா போனா போய் ஒரு பொம்பளை பிள்ளை விடுறேன். திண்டுக்கல் அய்யலூர் ராமலிங்கம்மா
சும்மா நிறுத்தியா? எல்லாம் இருக்கிற மாதிரி தானே உனக்கு இருக்குது.
அப்படி நினைச்சிடாது அம்மா.
வாய் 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 என்ன சவுடாரா? ஓ சட்டமா?
எல்லாத்துக்கும் வாய் கண்ணு காது எல்லாமே இருக்கும், ஆனா வித்தியாசம் இருக்கும்.
இல்ல உனக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்குது.
ஆம்பளை எல்லாரும் ஆம்பளை தாம்மா, பொம்பளை எல்லாரும் பொம்பளை தான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு மட்டும் ஒண்ணு மட்டும் வித்தியாசமா இருக்கும்.
ஏங்க என்னதுங்க?
ஆம்பளை கைராக பார்த்திருக்கியா?
ஆமாங்க.
என் கைராக வேற மாதிரி இருக்கும், தம்பி கைராக வேற மாதிரி இருக்கும்,
அவன் ரொம்ப கையில பாப்பாரோ?
உன் வாய் ஒரு மாதிரி இருக்கும்.
கை வேலை பார்த்தாதான் நல்லது.
என்ன சொல்ல வர?
பெண்களுக்கு அளவு வாய் தாம்மா, ஆம்பளைக்கு அளவு என் பெருவரல பார்த்திருக்கியா?
உனக்கு தெரியல,
கணா பெருவரல கணா, இதுதான் நீளம்.
காலு காலு அப்படி சொல்லு.
அவ்வளவுதான் வித்தியாசம். தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாட்டி விட்டுரு.
வாய்ப்பே இல்லை.
என்ன இங்க இந்த டேப் போட்டு அழகா வந்திருக்கா?
விஷயம் அவ்வளவுதாம்மா.
ஆமாங்க.
விஷயம் அங்க வச்சிருக்கான் பாத்தியா?
ஆமா ஆமா.
வல்லவனுக்கு புல்லு ஆயுதம், கட்டிங்க ஆயுதம் ஒண்ணுமே இல்லாட்டி செவனே தெரிய வேண்டியதான்.
புல்லு கட்டியா? ஐயோ, அவரெல்லாம் வரல இன்னைக்கு.
நேற்று என்ன தேடி ஐம்பது ரூபா வந்தா அடிக்கிறதுக்கு ஐம்பது பேர்த்த நான் ஒரே ஆளை சமாளிச்சேன்.
எதுக்கு? எப்படிங்க ஓடி போயிட்டியா?
ஓடி போயிட்டேன். அம்மா திருப்பிட்டு அடிச்சேன்ல, மூத்திரம் தான் பயத்துல தானே வரும்.
அட பயந்தாங்கோழி பயல, என்ன அப்படி?
ஒரு கொடையில எத்தனை பேர் நினையாம போக முடியும்?
ஒரு கொடையில எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் கூட போலாம்.
நாங்க பதினஞ்சு பேர் நினையாம ஒரே கொடையில போனோம்.
எப்படிங்க?
அனைத்த மழை வேலை இல்ல. ஒரு சைக்கிள் எத்தனை பேர் போக முடியும்?
ஒரு சைக்கிள்ல மூணு பேர் போலாம்.
இந்த திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன், நூத்தி ரெண்டு பேர் ஒரே சைக்கிள்ல போனாங்கம்மா.
எப்படிங்க மாப்பிள்ள நூத்தி ரெண்டு பேர் போக முடியும்?
ஓட்டுநவர் நூறு சகான், அவர் சுருக்கமா நூறு நூறுன்னு கூப்பிடுவாங்க. முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர். நூத்தி ரெண்டு வந்துருச்சா?
நீ என்ன சோத்தத்தான் தின்னியா?
கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடுறேன்.
அது என்னடா கோணா ரோனா பூனா?
கோணானா கொழுக்கட்டைங்க, பூனானா புரோட்டா, சூனானா சூப்பு.
கொழுக்கட்டை பரோட்டா
சாப்பிட்டா ஒன்பது மணிக்கு மேல நல்லா இருக்குமா, உடம்புக்கு நல்லது.
சூப்பு காலையில உண்டு.
ஆஹ் எலுமிச்சம்பழம் பார்த்திருக்கியா? அது ஆம்பளையா பொம்பளையா?
ஆமா, எலுமிச்சை பழத்தை எப்படி ஆம்பளை பழம் கண்டுபிடிப்ப?
ஓ, எலுமிச்சம்பழங்கிற ஆம்பளை.
எப்படிங்க?
எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சா என்ன வரும்?
என்ன ஒரு பூ ஆறு
சாறு வரும். சாருங்கிற வாத்தியார் தானே, டீச்சர் தானே பொம்பளை.
எது கொட்டை மிச்சம் அப்படி சொல்லு.
எலுமிச்சம்பழத்துல என்ன மிச்சம்? எங்களுக்கு அதானே மிச்சம். பத்து லட்ச ரூபா போட்டு செலவு பண்றேன். பழம் வைக்க இடம் இருக்கு, தேங்காய் வைக்க இடம் இருக்கா? வேதனைப்பட்டா முடியுமா? முடியாது ராஜா, ஒண்ணுமே பண்ண முடியாது.
மொகர மொகர முடியாது முடியாது.
சூப்பருக்கும் ஆப்பருக்கும் என்ன வித்தியாசம்?
சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
நிறைய வித்தியாசம் இருக்குமா.
எப்படி சொல்றீங்க?
நீ எனக்கு பொண்டாட்டியா வந்தா சூப்பர், உன் தங்கச்சி இருந்தா அதான் ஆப்பர்.
சரி இருக்கு. அப்படிதான் வீடியோ கால் பேசிட்டு இருக்கேன்.
தங்கச்சி இல்லாட்டினா அது அப்பா
அதான் அப்பா இருக்குல்ல,
அம்மா இருக்கா முகரைய பாரு,
அம்மா.
அது இல்லைன்னா வாய்ப்பு கிடைக்குமா?
உனக்கு உண்டுப்பா.
அதைத்தாம்மா சொல்ல வர்றேன். ஒரு பேச்சுக்கு நீ தான் பொண்டாட்டின்னு வச்சுக்க.
வச்சுக்கவா உங்க அக்காவா?
எங்க அக்கா உனக்கு என்ன வேணும்?
நாத்தனா?
ஏன் நாத்துனாரு?
ஏங்க
நான் உன்னை போட்டு ஏத்துனாரு, தாலியை ஏத்துனாரு, அதனால நாத்துனாரு.
சொல்லியா பிள்ளைகளை சிரிக்கிறியா?
மாமனுக்கு மாமனாருக்கு என்ன வித்தியாசம்?
மாமன் மாமனாரு என்ன வித்தியாசம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா மாமனை கூப்பிடுவேன்.
மாமா என்ன வேணா?
உன்னையே கல்யாணம் பண்ணிட்டா என் மாமனாருங்கிறேன். கல்யாணம் பண்ணும்போது வாச்சு மோதிரம் ஆடு மாடு கோழி குஞ்செல்லாம் இழுத்து நாரா உரிச்சிருவேன். அதனாலதான் மாமன் நாரு.
நாரு அருமை அருமை.
நல்லா நார் நாரா அங்கதான் விஷயம்.
நாரி நாத்த எடுத்து
வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும் என்ன வித்தியாசம்?
என்னக்காரி?
வீட்டுக்காரிக்கும் ஆட்டக்காரிக்கும்
வீட்டுக்காரி ஆட்டக்காரி ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
நிறைய வித்தியாசம் இருக்குமா.
எப்படிங்க?
அட்வான்ஸ் வாங்கிட்டு ஆடினா ஆட்டக்காரி, அட்வான்ஸே வாங்காம ஆடினா அதான் வீட்டுக்காரி. ஒரு பாட்டுக்கு ஆடினா ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடினா அதான் வீட்டுக்காரி.
ஓஹோ, அவ பாட்டுக்கு ஆடுனா உண்மைதான் உண்மைதான்.
சிரைச்சவனுக்கும் சிரைக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம்?
சிரைச்சவே சிரைக்காத ஏப்பா இதெல்லாம் என்ன ஆம்பளை பொம்பளை கேட்கிற அறிவு இருக்கா? ஏ ஆம்பளை கிட்ட கேட்க லூசு.
ஏமா மசருதாம்மா.
என்னது?
சிரைச்சவனுக்கு மசர் இருக்காது, சிரைக்காதவனுக்கு மசர் இருக்கும்.
ஆமா ஆமா.
இவ்வளவுதானே.
அடே அப்பா, குடிக்காரனுக்கா?
குடிகாரனுக்கு வாட்சுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. ஆமா, வாட்சுக்குள்ள உள்ள என்ன பண்ணான்?
எப்படிங்க? என்ன பண்ணா?
சுத்திட்டே இருக்கும்.
சுத்திட்டே இருக்கோம், சுத்திட்டே இருப்பேன்.
குடிகாரன் தண்ணியை போட்டு என்ன பண்ணுவேன்? அதான் வித்தியாசம்.
அடே அப்பா, நல்லா நோட்ஸ் எடுத்துக்க மாப்பிள்ள.
பேண்ட் சிப்புக்கும்
நீ கோழி முட்டைக்கு பேனஞ்சிப்புக்கு என்ன வித்தியாசம்?
கோழி முட்டைக்கும் என் பேண்ட் சிப்புக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
என்ன வித்தியாசம்?
கோழி முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
கோழி முட்டையில குஞ்சு.
என் பேண்ட் சிப்புக்குள்ள
கு.
நீ தான் சொன்ன.